அப்போ உள்ள காலத்தில் எல்லாம் பெற்றோர்கள் நிலாவை காட்டி சோறு ஊட்டுவார்கள். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் போனை கையில் கொடுத்தால்தான் குழந்தைகள் சாப்பிடுவேன் என்று அடம் பிடிக்கிறார்கள். அந்த அளவிற்கு போனில் அடிமையாகி கிடக்கிறார்கள் குழந்தைகள். அதற்கு காரணம் பெற்றோர்கள்தான். குழந்தை அழுதவுடன் போனை கையில் கொடுத்து இந்தாப்பா என்று சொல்லிவிடுகிறார்கள். அதேபோல் என் குழந்தை போன் பார்த்தால்தான் சாப்பிடும் என்று அவர்களாகவே பழக்கிவிட்டார்கள். இதனால் உங்கள் குழந்தைகள் வருங்காலத்தில் இப்படி வளரப்போகிறார்கள் பாருங்கள். பொதுவாக குழந்தைகள் போன் பார்த்து கொண்டே சாப்பிடுவதால் போனில் முழு கவனமும் இருக்கும். அதனால் மூளை சாப்பாட்டின் ருசியை குழந்தைகளுக்கு எடுத்துக் கொடுக்காது. அந்த போனில் உள்ள வீடியோவில் தான் கவனம் இருக்கும். சாப்பாட்டை ரசித்து ருசித்து பொறுமையாக சாப்பிட்டால்தான் அந்த உணவின் சத்துக்கள் குழந்தைகளுக்கு செல்லும், மேலும் செரிமானமும் ஆகும். இதனால்தான் சில குழந்தைகள் தேறாமலே இருப்பது என்று கூறுவார்கள். அதாவது உடல் மெலிந்தே இருப்பார்கள். மேலும் சாப்பிட்ட உணவு செமிக்காமல் இருப்பதற்கு காரணமும் இதுதான். இதனை பெற்றோர்களாகிய நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும். உங்கள் பிள்ளைகள் சிறப்பாக செயல்பட வேண்டுமெனில் நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக மாற வேண்டும். குழந்தைகள் போன் பார்ப்பதை குறைக்க வேண்டும். நீங்களே செல்போனில் அதிக நேரம் செலவழித்துவிட்டு குழந்தைகளிடம் போனை பார்க்க வேண்டாம் என்று சொன்னால் அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவர்களை மாற்றுவதற்கு முன் பெற்றோரே செல்போன் பயன்படுத்தும் நேரத்தை குறைக்க வேண்டும். மொபைல் போன்களை தேவையான போது மட்டுமே பயன்படுத்த வேண்டும். 24 மணி நேரமும் செல்போனை பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. நண்பர்களுடன் வெளியே செல்லுவது, சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வது, புத்தகங்கள் படிப்பது, பாடல்கள் கேட்பது, வீட்டில் உள்ளவர்களுடன் உரையாடுவது போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். குழந்தைகள் இந்த ஆபத்தான பழக்கத்தில் இருந்து விடுபட அவர்கள் மொபைல் போன்களை பார்க்கும் நேரத்தை குறைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டுமே போனை பார்க்கலாம் என்று கட்டுப்படுத்துங்கள். சாப்பிடும் போதும் தூங்கும் முன்பும் போன் பார்க்க கூடாது என்பதை பின்பற்ற செய்யுங்கள். செல்போனுக்கு அடிமையாவதால் ஏற்படும் ஆபத்துகளை பிள்ளைகளுக்கு எடுத்துக் கூறுங்கள். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்றும் அவர்களுக்கு சொல்லுங்கள். பெற்றோர் இருவரும் வேலை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் குழந்தைகளுடன் செலவிடும் நேரம் மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் குழந்தைகளுடன் சிறிது நேரம் பேசுவது, சாப்பிடும்போது செல்போனை பயன்படுத்தாமல் இருப்பது போன்றவற்றை ஒரு விதியாக வைத்துக் கொள்ளலாம். குழந்தைகளின் செல்போன் பார்ப்பதை குறைக்க விளையாட்டு புதிர்கள் போன்ற பொழுதுபோக்குகளால் அவர்களை ஈடுபட செய்யுங்கள். அவர்களிடம் இயல்பாக உள்ள திறமையை கண்டறிந்து அதனை வளர்த்து கொள்ள ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற செயல்பாடுகள் போனுக்கு அடிமையாவதில் இருந்து விடுவிக்கும். அவ்வப்போது விடுமுறை நாளில் குழந்தைகளை வெளியிடங்களுக்கு அழைத்து சென்று புதிய அனுபவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கள். இதன் மூலம் அவர்கள் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை உறுதி செய்ய முடியும்.
குறிப்பாக குழந்தைகள் முன் நீங்கள் போன் பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதையேதான் குழந்தைகள் செய்வார்கள். வருங்காலத்தில் உங்கள் பிள்ளை பேர் சொல்லும் அளவிற்கு வளர வேண்டும் என்றால் அவர்கள் கையில் போனை கொடுத்து முடக்கி விடாதீர்கள். போன் பார்க்கும் நேரத்தில் வேறு வேறு எதையாவது நேரத்தை செலவழித்து உங்கள் குழந்தையை திறமைசாலியாக மாற்றுங்கள்.